இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை, தவக்காலத்தின் ஆறாம் வெள்ளிக்கிழமை. இது தவக்காலத்தின் முப்பத்தி எட்டாம் நாள். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க இன்று இந்த தவக்காலத்தின் வெள்ளிக்கிழமை எடுக்கக்கூடிய தவ முயற்சிகள், உண்ணா நோன்பு, ஜெபம், தான தர்மம் அத்தனையும் ஆண்டவர் உடனிருந்து ஆசீர்வதிக்கின்றார். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று திருஹிருதய ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கக்கூடிய அந்த திருஹிருதய ஆண்டவருடைய அந்த பாடுகளிலே நாமும் பங்கேற்கவும், இன்றைய நாளில் நீங்க மேற்கொள்ளக்கூடிய சிலுவை பாதையாக இருக்கட்டும், திருப்பலியாக இருக்கட்டும், நற்கருணை ஆராதனையாக இருக்கட்டும், அத்தனையிலும் ஆண்டவர் உடனிருந்து உங்களோடு பேச, உங்களுக்காக உங்களோடு இணைந்து நானும் ஜெபிக்கின்றேன். ஆம் பிரியமானவர்களே, இந்த அருமையான நாளில் ஆண்டவர் இன்று கடவுளுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் தெய்வங்கள் என்று கூறுகிறார். எச்செயலுக்காக என் மேல் கல்லெறிய பார்க்கின்றீர்கள், நான் நன்மைதானே செய்தேன் என்று கூறுகிறார். நன்மை செய்தீர்கள், ஆனால் நீர் கடவுள் என்று தன்னை அழைத்துக் கொள்கிறேன், ஆகையால் தான் கல்லடிக்கின்றோம் என்று இன்றைய நற்செய்தியில பரிசேயர்கள் கூறுகிறார்கள். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு கிராமத்தில் பிறந்த நபரா கடவுளாக முடியும் என்பதுதான் இப்போது கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஒரு இளைஞன் தான் உதவாக்கரை, தனக்குள் இருக்கக்கூடிய அந்த தாழ்வு மனப்பான்மை, நான் குட் ஃபார் நத்திங் என்று சொல்வார்களே, அப்படி நான் நல்லவன் ஆனால் பிரயோஜனமற்றவன் என்ற லோ செல்ஃப் எஸ்டீம் என்று சொல்வார்கள். தனக்குள்ளே தன்னை தாழ்த்திக் கொள்வது, அந்த தாழ்வு மனப்பான்மையோடு இருப்பது. அங்கு இருக்கக்கூடிய ஒரு முனிவரிடம் சென்று கேட்டார், ஐயா, நான் படித்திருக்கின்றேன், ஆனால் எனக்குள் திறமையே இல்லை. நான் அந்த உலகத்தில் பிறந்ததே ஒரு வேஸ்ட். என்னால் எங்கு போனாலும் எதையும் சாதிக்க முடியவில்லை. எந்த இடத்திலும் நிரந்தரமான வேலை கிடைப்பதில்லை. எதை தொட்டாலும் நஷ்டமாக மாறுகிறது, கஷ்டமாக மாறுகிறது. பெரிய மன உளைச்சலுக்கு நான் ஆளாயிருக்கின்றேன். நான் என்ன செய்வதையா என்று சொல்லுங்கள் என்று அந்த முனிவரிடம் கேட்டார். அந்த முனிவர் ஒரு ஆலமரத்துக்கு அடியிலே அமர்ந்திருந்த காரணத்தினால் ஒரு ஆலம்பழத்தை அந்த இளைஞனை எடுக்கச் சொன்னார். எடுத்தான். அதை இரண்டாக பிள என்று சொன்னார். அவன் இரண்டாக பிளந்தான். அதில் ஒரு விதையை எடுத்து அதை இரண்டாக வெட்டு என்று கூறினார். அதையும் வெட்டி காமித்தான். இப்போது என்ன பார்க்கிறாய் இந்த விதை? ஒன்றுமில்லையே என்று அந்த இளைஞன் கூற, அப்போது அந்த முனிவர் கூறினாராம், ஒன்றுமில்லை என்று சொல்லக்கூடிய அந்த விதையில் இருந்ததானே இவ்வளவு பெரிய ஆலமரம்.
விருட்சமாய் இங்கே நிற்பதை பார்க்கின்றார். திறமைகள் நிறைய மறைந்திருக்கின்றன. அந்த திறமைகளை கண்டுகொண்டு எவ்வாறாக இவ்வளவு பெரிய ஆலமரம் இந்த ஒரு சின்ன டைனி விதையில மறைந்திருக்கின்றதோ, அதே போல உனக்குள் இருக்கக்கூடிய ஆற்றலும் வல்லமையும் திறமையும் சக்தியும் இன்னும் இன்னும் அதிகமாக இருக்கின்றது. நீ அதற்காக உழைக்க வேண்டும். கண்டிப்பாக நிச்சயமாக இந்த ஆலமரத்தை போல ஒரு நாள் போற்றுதற்குரிய நபராக உம்மை தேடி எத்தனையோ நபர்கள் தஞ்சம் போகக்கூடிய நபராக நீ வாழ முடியும் என்று சொல்லி ஆசீர்வதித்து அந்த இளைஞனை அனுப்பினாராம். பிரியமான சகோதர சகோதரி, இன்றைய நாளில் இப்படித்தான் சக்தியும் ஆற்றலும் வல்லமையும் வலிமையும் அற்புதங்களும் செய்யக்கூடிய தேவன் இயேசுவை அவர்கள் ஒரு இறைவாக்கினராகவோ அல்லது இறை மகனாகவோ அவர்கள் பார்க்கவில்லை. ஆகையால் தான் அவர்கள் மீண்டும் மீண்டுமாக ஏதோ ஆண்டவரை கொல்ல கல்லடிக்கின்றார்கள். பிரியமான சகோதர சகோதரி, இன்று நமக்குள்ளும் இப்படித்தான். இவனா இப்படி, இவனா, இவன்கிட்ட இருந்து நல்லது பிறக்குமா, இந்த குடும்பமா, இவங்களா என்று எப்போதுமே இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த அதே பாணியில, அதே தோரணையில, அதே எண்ணத்தோடு பிறரை நாம் பாவி. திருமணத்தின் போது கண்ட மனைவி, திருமணத்தின் போது கண்ட கணவனை இன்னும் அவ அப்படித்தான் என்று இன்னும் முப்பது ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகள் திருமண வாழ்வு வாழ்ந்தும் கூட அந்த ஒரு தாழ்வு மனப்பான்மையோடு வாழ்வது, அல்லது கணவனை தாழ்த்தி மனைவியை தாழ்த்தி பேசுவது, இவையெல்லாம் அன்றாட வாழ்க்கையிலே நாம் பார்த்து கொண்டுதான். மனிதனுக்கு எப்போது வேணாலும் மாற்றம் கிடைக்கலாம். தாழ்நிலையில் இருப்போரை நான் உயர்த்துவேன் என்று சொல்கிறார். பசித்தோரை நான் நலன்களால் நிரப்புவேன் என்று சொல்கிறார். நாம் என்ன நினைக்கின்றோம்? அவன் கஷ்டப்பட்டு கொண்டதால் அப்படியே அவன் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும், அதுதான் நமக்கும் நல்லது அவனுக்கு நல்லது என்று நாம் நினைக்கின்றோம். அதுதான் தவறு. ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் பலதரப்பட்ட திறமைகளை கொடுத்திருக்கின்றார். இந்த நாளில நாம் ஒவ்வொருவரும் தெய்வங்கள் என்று ஆண்டவர் நமக்கு மரியாதை கொடுக்கின்றார். அதுவும் வார்த்தையை பின்பற்றக்கூடிய நபரும் ஒவ்வொரு குட்டி தெய்வங்கள். பிரியமான சகோதர சொல்லி, நீங்களும் நானும் தெய்வங்கள் என்றார். நாம் ஒவ்வொருவரும் இறைவனால் படைக்கப்பட்ட சாயலில் படைக்கப்பட்ட மனிதர்கள் தானே. அத்தனை பேருக்கும் ஒரே அந்த மனித நேயம், மனித பண்பு, அந்த சமத்துவம், அந்த சகோதரத்துவம் எல்லோரும் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று எண்ணம் கண்டிப்பாக வரத்தானே வேண்டும். நான் மற்றவர்களை காயப்படுத்துகின்ற போது, மற்றவர்களை கீழ்நிலையில் பார்க்கின்ற போது, மற்றவர்களை தீண்டத்தகாதவராக நினைக்கின்ற ஒவ்வொருவரும் கடவுளுடைய பிள்ளைகள். அதைவிட ஒவ்வொருவரும் தெய்வங்கள் என்று ஆண்டவர் இந்த நாளிலே கூறுகிறாரே. பிரியமானவர்களே, அப்ப நம்ம மத்தியில் இருக்கக்கூடிய, நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய, நம்ம வேலை செய்கின்ற இடத்துல, பணிபுரிகின்ற இடத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் தெய்வங்கள் தானே.
அப்ப ஆலயங்களில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் மட்டுமல்ல, புனிதர்கள் மட்டுமல்ல, நாம் சந்திக்கக்கூடிய சக மனிதர்கள் மத்தியிலும் அப்படிப்பட்ட அந்த தெய்வீக தன்மையை நாம் பார்க்க வேண்டும். அதற்காக இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நீங்கள் ஒவ்வொருவரும் என்னுடைய வார்த்தையை பின்பற்றக்கூடிய நபர்கள் தெய்வங்கள் என்று சொன்ன தேவனே, அப்பா, இதோ நாங்கள் சிறியவர்கள், எங்களால் முடியாது, எங்களால் இயலாது என்று மட்டும் நாங்கள் தப்பு கணக்கு போடாமல் எங்களால் முடியும், சாதிக்க முடியும், வெற்றி பெற முடியும், உயர்ந்த நிலைக்கு வர முடியும், இதோ அதற்கு நாங்கள் உழைப்போம், அதற்கான காரணிகளுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுப்போம், அப்படிப்பட்ட நபர்களோடு நாம் கைகோர்ப்போம் என்ற உணர்வோடு வாழக்கூடிய சமத்துவ சகோதரத்துவத்தை படைக்கக்கூடிய மக்களாக நாங்கள் வாழ்வோம் என்ற உயர்ந்த எண்ணத்தை கொடுக்க எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.